அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல 30 வயதுக்குள் வருகின்ற சுக்கிர தசை என்ன பலனை செய்யும்ன்றத பார்க்கலாங்க. சின்ன பசங்களுக்கு, ஒரு 15 வயசு பசங்களுக்கு, 20 வயசு பசங்களுக்கு, 25 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிர தசை என்ன பலனை செய்யும், இதை தான் நம்ம குட்டி சுக்கிரன்னு சொல்லுவோம். 30 வயதுக்கு மேல வருகின்ற சுக்கிர தசை என்ன பலனை செய்யும், அதையும் பார்க்கலாம். 60 வயதுக்கு மேல வருகின்ற சுக்கிர தசை என்ன பலனை செய்யும், அதுவும் பார்க்கலாம். மெயினா குட்டி சுக்கிரன் சின்ன பசங்களுக்கு என்ன பலனை செய்யும்ன்றத பார்க்கலாங்க. நிறைய பேரு நிறைய வீடியோ போடுங்கன்னு கேக்குறீங்க. நிறைய வேலை பளு இருக்கிறதாலையும் ஜோதிடர்களுக்கு சில காம்ப்ளிகேஷனான சில விஷயங்கள் இருக்கு. சில பேருக்கு ஜாதகங்கள் பார்க்கறதால அந்த ஜோதிடர் கடுமையாக பாதிக்கப்படுவார். சோ அப்படி சில பேருக்கு பார்க்கறதால சில தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ், பிரச்சனைகள் ஏற்பட்டு அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் போட முடியல. உங்களுக்கே தெரியும், நிறைய ஜோதிடர்கள் மிகவும் அதிகமாக ஃபீஸ் வாங்குவாங்க. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல எனக்கும் புரியல. 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் அது புரியல. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுக்குள்ள 1008 அர்த்தங்கள் இருக்கு. அந்த பணத்தை வாங்கி அந்த ஜோதிடர்கள் ப்ரொடெக்ஷன் பண்ணிப்பாங்க. இதுதான் விஷயம். ஸோ சில பேருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படுவது, சில பிரச்சனைகள்ல மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜோதிடர் சந்திக்க நேரிடும். இதுதான் இருக்கிறதுலயே பெரிய பிரச்சனை, ரைட்டுங்களா? சரி, அதனால தான் கண்டினியூஸா வீடியோ போட முடியல. தப்பா சொல்ற ஜோதிடருக்கு பிரச்சனையே கிடையாது, ஏன்னா அவர் தப்பா தான் சொல்ல போறாரு. ஸோ கரெக்டா சொல்றவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை நான் நினைக்கிறேன். சரி, ஓகேங்க. குட்டி சுக்கிரன் சின்ன வயசுல சுக்கிரதசை வருதுன்னு வைங்க. முக்கியமா 10 வயசுக்குள்ள வருது, 15 வயசுக்குள்ள வருது, 20 வயசுக்குள்ள வருது, 25 வயசுக்குள்ள வருது. சின்ன வயசுல சுக்கிரதசை வரக்கூடாது. சுக்கிரன் வந்து 30 வயதுக்கு மேல வருகின்ற தசை. சுக்கிரன் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுகபோகங்களையும் மாயங்களையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தசை. 30 வயசுக்கு மேல ஒருத்தருக்கு சுக்கிரதசை வருதுன்னா அவரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு அர்த்தம். அதுவும் சுக்கிர அணி லக்னங்கள்லயும் சுக்கிர அணி ராசிகள்லயும் பிறந்து அந்த தசை அவருக்கு நல்ல இடத்துல அமர்ந்து, ஜாதக கட்டத்துல நல்ல இடத்துல அமர்ந்து யோகமான அமைப்புல யோக கிரகமாக அமைந்து தசை நடந்தால் மிகப்பெரிய நற்பலன் அந்த ஜாதகர் அனுபவிப்பார். மிகப்பெரிய சுகபோகங்களை, இந்த உலகத்துல இருக்கிற நிறைய லக்ஸரியான விஷயங்கள், வீடு, வாகனம், லக்ஸரியான காரு, இந்த பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போறது, பெரிய பெரிய நபர்களோட இந்த கிளப்புன்னெல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி கிளப்புக்கெல்லாம் போறது, வாழ்க்கைய சூப்பரா என்ஜாய் பண்றது, வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டு வாழ்க்கையை அனுபவிப்பது, எல்லாமே ஃப்ரீயாவே கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு சுகங்களை கொடுக்கக்கூடிய தசை சுக்கிர தசை. அந்த தசை போய் 30 வயசுக்குள்ள வரலாமான்னு கேட்டா வரக்கூடாது. அதுவும் குறிப்பாக பசங்களுக்கு சுக்கிர தசை வரும்போது அவனுங்க கெடுவாங்க. எப்படி? பசங்களுக்கு சின்ன வயசுல 25 வயசுக்குள்ள சுக்கிர தசை வரும்போது அந்த பசங்க கெடுவாங்க. எப்படி கெடுவாங்க? சரியா படிக்க மாட்டாங்க, விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியா இருக்கும், நண்பர்களோட ஊர் சுத்துவாங்க, நீங்க கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்ப்பீங்க, அவங்க இந்த சிகரெட்டு, பீடி, கஞ்சா இந்த பழக்கம்லாம் கத்துப்பாங்க, நிறைய தீய நண்பர்களோட சேருவாங்க, தீய பழக்க வழக்கங்கள் வந்து ஏற்படும். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா படிப்புல கான்சென்ட்ரேஷனை தவிர எல்லாம் நடக்கும். இந்த காதல், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது எல்லாமே நடக்கும். அப்பா அம்மாக்கு, முக்காவாசி அப்பா அம்மாக்கு பசங்களோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றது தெரியாது. இதுதான் கான்செப்ட். ஏதோ எல்லாம் நல்லா போயின்னு இருக்குது, அவரு ஏதோ வேலையில பிஸியா, தொழில பிஸியா இருப்பாரு, ஏதோ பசங்க நல்லா படிச்சுன்னு இருக்கிறாங்கன்னு போயின்னு இருப்பாங்க. இந்த சுக்கிரன் வந்து சின்ன வயசுல வரும்போது, அதுவும் அவயோகராக வரும்போது, கெட்ட இடத்துல அமர்ந்து வரும்போது இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும். சில லக்னங்களுக்கு சில நல்ல இடத்துல அமர்ந்து வரும்போது பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படும், படிப்புல மட்டும் மார்க் கம்மியாகும், கொஞ்சம் கேம் விளையாடுறது, போனை பாக்குறது, போன்ல கொஞ்சம் மூழ்கி இருக்கிறது, போன்ல கேம் விளையாடுறது, இந்த பப்ஜி விளையாடுறது, நிறைய படத்துக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் போயிடும். கொஞ்சம் யோகா அமைப்புல இருந்தாலும் பாதிப்பு இருக்கும். ஆனா பெரிய அளவுல மோசமான கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்கங்கள், காதலால பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவது, அவமானங்கள் ஏற்படுவது, பெண்களால பிரச்சனை ஏற்படுவது, பெண்களுடைய சகவாசம் ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம யோகா அமைப்புல இருக்கும்போது, அது என்ன யோகா அமைப்புன்னு நான் சொல்றேன். அவங்களுக்கு யோக லக்னத்துல பிறக்கும் போது பிளஸ் வந்து ராசியில பிறக்கும் போது அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கும் போது அப்படியே மேனேஜபிளா போயிடும், வாழ்க்கையை கெடுக்காது. இதே உங்க லக்னத்துக்கு அந்த சுக்கிரன் அவயோகரா வரும்போது, உங்க ராசிக்கு அந்த சுக்கிரன் அவயோகரா வரும்போது, 6, 8, 12ல மறைந்து இருக்கும் போது, சனி செவ்வாய் ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பா ஏதாவது பாதிப்பு இருக்கும். அப்பா அம்மாவுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். பசங்களுக்கு சின்ன வயசுல சுக்கிரதசை வர்றது கூட ஓகே, பெண்களுக்கு தான் சுக்கிரதசை சின்ன வயசுல வரக்கூடாது.
பெண்களுக்கும் ஒரு விதி வழக்கு இருக்கு. பெண்கள் இந்த சுக்கிர அணி லக்னங்கள்ல பிறந்து சுக்கிரன் யோக அமைப்புல அமர்ந்து சுக்கிரன் கெடாமல் தசை வந்துட்டா படிப்புல கவனக்குறைவு ஏற்படும், படிப்புல மார்க் கம்மியாகும், கொஞ்சம் அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அதிகமா மேக்கப் போடுறது, அதிகமா மேக்கப்புக்கு செலவு பண்றது, அதிகமா ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்றது, அப்பா அம்மாவை அடம் பிடிச்சி ட்ரெஸ்ஸு மேக்கப் செட்டு இதெல்லாம் வாங்குறது, அதிகமாக உட்கொள்ளுவது, அதிகமா சாப்பிடுறது. சுக்கிர தசையில சின்ன பசங்க நிறைய பேர் பருமன் ஆயிடுவாங்க, ரைட்டுங்களா? ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம தினம் தினம் பார்த்துன்னு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ எடுக்கிறது, இந்த சின்ன பசங்களாம் பார்த்தீங்க, இந்த சின்ன பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஆடி வீடியோ போடுறது, யூடியூப்ல பாட்டுக்கெல்லாம் இது பண்ணி வீடியோ போடுறது, இந்த மாதிரி கூத்துலாம் நடக்கும். இந்த 25 வயசுக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு சுக்கிர தசை வரும்போது சினிமா மேல ஆர்வமும் மோகமும் ஏற்படும். நான் ஹீரோயின் ஆகணும், நான் அழகா இருக்கிறேன், அடிக்கடி போய் கண்ணாடியை பார்த்துக்கிறது, சினிமா படிப்புகளை படிக்கிறது, இந்த வெஸ்காம் மாதிரி படிக்கணும்னு அடம் பிடிக்கிறது, சினிமா அந்த டான்ஸு பாட்டு இதெல்லாம் வந்து ஆர்வம் ஏற்பட்டு அந்த லைன்ல போறது, இந்த மாதிரி அவங்களுடைய இந்த சுக்கிர தசை வந்து சின்ன வயசுல வரக்கூடாதுங்க. அவங்களுடைய ட்ராக்கை மாத்தோங்க. ஒரு நல்லா படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போறவனை ட்ராக்கை வந்து மாத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை முடிஞ்ச பிறகு எல்லாமே கொஞ்சம் பேக் டு ஃபார்ம் வந்துடும். இந்த பெண்களுக்கு சுக்கிர தசை வரும்போது இந்த காதல் சம்பந்தமான விஷயம், ஆண்கள் சம்பந்தமான விஷயம் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பாதிப்புகளை அவர்கள் சந்திப்பதை நம்ம தினம் தினம் பார்த்துன்னு இருக்கோம். இதே அந்த குழந்தைகளுக்கு அவயோக லக்னங்கள்ல அவங்க பிறந்த லக்னத்துக்கு சுக்கிரன் அவயோகரா இருக்கும் போது, 6, 8, 12 இருக்கும் போது, ராகு சனி செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். யோகா அமைப்புல இருக்கும் போது ஜஸ்ட் படிப்புல மட்டும் கம்ப்ளைண்ட், மேக்கப் போட்டுக்கிறது, ட்ரெஸ் போட்டுக்கிறது, கொஞ்சம் சினிமால ஆர்வம் ஏற்படுவது, இந்த மாதிரி சிம்பிளா போயிடும், பெரிய பாதிப்புகள் இல்லாம போயிடும். ஆக மொத்தம் சின்ன 25 வயசுக்குள்ள யாருக்கு சுக்கிர தசை வந்தாலும் அவர்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபை கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணும். ப்ரொஃபஷனல் லைஃபை டிஸ்டர்ப் பண்ணோன்றத வந்து நிறைய பேருக்கு புரியறதே இல்லை. ஜோதிடத்துல நம்ம பேசுற விஷயங்கள் நிறைய பேருக்கு அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆவறது இல்லை. ஏன்னா நம்ம நிறைய கொஞ்சம் நுணுக்கமா பேசுறதால. இப்போ ஒருத்தர் ஐடி படிச்சா, அதாவது கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிச்சா நல்லா அவருக்கு மேன்மை கிடைக்குதுன்னு வைங்களேன், அதை படிக்காம வேற படிப்பை படிக்கிறது.
அப்படி படிச்சா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவருடைய ஜாதகத்துல கம்ப்யூட்டர் படிச்சா 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற மாதிரி யோகா அமைப்பு இருந்ததுன்னா, அதுவே அவர் வேற படிப்பை படிச்சாருன்னா 2 லட்சம் வாங்க முடியாது. அதுல ப்ரொமோஷனும் பேரும் புகழும் இன்கிரிமெண்ட்டும் வளர்ச்சியும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த 30 வயசுக்குள்ள வருகின்ற கெட்ட தசைகள், ராகு தசை, சனி தசை, சுக்கிர தசை எல்லாம் அந்த மனிதனுடைய ட்ராக்கை கொஞ்சம் மாத்துறதுக்கு பார்க்கும். இது வந்து அவங்க அவங்களுக்கு அந்த வயதுக்கு ஏத்த மாதிரி 20, 25 வயசு, 26 வயசுக்கு மேல வருகின்ற சுக்கிர தசையை மட்டும் அது வந்து கவலைப்பட வேண்டாம். நிறைய பேரு ஓவராலா கவலைப்பட வேண்டாம். ஆனா சில பேருக்கு அந்த 26 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ளேயும் சில பாதிப்புகள் ஏற்படுது. இந்த திருமண விஷயத்துல, இந்த காதல் விஷயத்துல பெண்களால ஆண்களால பாதிப்பு ஏற்படும். ஆனா 25 வயசுக்கு மேல வருகின்ற சுக்கிரதசை அவங்களுடைய எஜுகேஷனையும் அவங்களுடைய அந்த ப்ரொஃபஷனல் லைஃபையும் சேஞ்ச் பண்ணாது. 25 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிரதசை அவங்களுக்கு அது யோக தசையாகவே இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல எந்த படிப்பு யோகத்தை கொடுக்குமோ, எந்த படிப்பு வளர்ச்சியை கொடுக்குமோ, எந்த படிப்பு முன்னேற்றத்தை கொடுக்குமோ, எந்த படிப்பு கௌரவத்தை கொடுக்குமோ அதை படிக்க விடாம வேற படிப்பை எடுக்க வச்சிரும். ஒருத்தருக்கு ஒரு உதாரணத்துக்கு டாக்டரே படிக்க, டாக்டர் செவ்வாய் டோட்டலா கெட்டிருப்பாரு. டாக்டர் படிச்சா வேலையே கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். கரெக்டா அந்த டாக்டரை போய் படிச்சிருவாரு, சீட்டு வாங்கிடுவாரு, கிளியரும் பண்ணிடுவாரு. படிச்சு முடிச்சுட்டு நார்மலா ஒரு டெலிவரி கம்பெனில வேலை செய்யறவங்க 50,000 60,000 சம்பாதிப்பாங்க. டாக்டர் படிச்சுட்டு 30,000 40,000 சம்பாதிச்சுன்னு இருப்பாங்க. உங்க ஜாதகத்துக்கு யோகமான, உங்களுக்கு உங்க ஜாதகத்துல நவ கிரகத்துல எந்த கிரகம் யோகமாக இருக்கின்றதோ அந்த துறையை சூஸ் பண்ணும் போது உங்களுக்கு பேரு, புகழ், வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ரைட்டுங்களா? இளையராஜா இசைத்துறையை சூஸ் பண்ணதாலதான் அவருக்கு வளர்ச்சி. வேற துறையை சூஸ் பண்ணியிருந்தாருன்னா அந்த பேரு, புகழ், பணம் எல்லாம் வந்திருக்காது. எல்லாருக்கும் ஒரு ஒரு துறை தான் வந்து ஃபேவரபுளா இருக்கும். சரிங்களா? சோ இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். அதுவும் பெண்களுக்கு சுக்கிரதசை வரும்போது கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஊர் சுத்துறது, சினிமா மோகம் ஏற்படுவது, வண்டி வாகனம் கேட்பது, காஸ்ட்லியான போன் வேணும்னு அடம் பிடிக்கிறது, காஸ்ட்லியான பொருட்கள் வேணும்னு அடம் பிடிக்கிறது, கவலையே இல்லாம அப்பா அம்மாவுடைய கஷ்டமே தெரியாம அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தி வாழ்றது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். சரிங்களா? இந்த 25 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வருகின்ற, 30 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிரதசை காதல், பெண்கள், திருமணம் இந்த மாதிரி விஷயத்துலதான் சில பாதிப்புகள் ஏற்படும். சரிங்களா? 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிரதசை உங்களுக்கு இப்போ வந்து யோகா அமைப்புனா என்னன்னு சொல்லிடுறேன். நீங்க ரிஷப லக்னம் துலா லக்னம், மிதுன லக்னம் கன்னி லக்னம், மகர லக்னம் கும்ப லக்னத்துல பிறந்திருந்தால் உங்களுக்கு சுக்கிரன் யோகராக வருவார். திருப்பியும் சொல்றேன், ரிஷப லக்னம் துலா லக்னம், மிதுன லக்னம் கன்னி லக்னம், மகர லக்னம் கும்ப லக்னத்துல நீங்க பிறந்திருந்தால் உங்களுக்கு சுக்கிரன் யோகராக வருவார். அதே மாதிரி மிதுன ராசி கன்னி ராசி, ரிஷப ராசி துலா ராசி, மகர ராசி கும்ப ராசியில நீங்க பிறந்திருந்தாலும் உங்களுக்கு சுக்கிரன் யோகராக வருவார். 6 ராசி 6 லக்னங்க. இந்த ராசி லக்னத்திலேயே பிறந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் யோக அமைப்பு தான். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, மகர ராசியில பிறந்திருக்கிறீங்க, இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் யோகரா வருவார். ராசியும் உங்களுக்கு சுக்கிரன் யோகரா வருவார், லக்னத்துக்கும் அவர் யோகரா வர்றது மிகப்பெரிய அற்புதமான காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் இருந்து நீங்க உங்களுக்கு வந்து சின்ன வயசுல 25 வயசுக்குள்ளேயே சுக்கிர தசை வந்தாலும் பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காது, சின்ன பாதிப்போட தப்பிச்சிடலாம். இந்த மேஷ லக்னம் விருச்சிக லக்னம், மேஷ ராசி விருச்சிக ராசி, கடக ராசி கடக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், மீன ராசி மீன லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம். இந்த காம்பினேஷன்ல நீங்க பிறக்கும் போது தனுசு, மீனம், கடகம், சிம்மம், மேஷம், விருச்சிகம் இந்த ராசி லக்னத்துல பிறந்து சுக்கிரதசை உங்களுக்கு வந்தால் கவனமாக இருக்கணும், சின்ன வயசுல வந்தா. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கு வந்து குரு அணியில வந்து பார்த்தா லக்னம் விழுந்திருக்கு, ராசி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர அணியில விழுந்திருக்கு. குரு அணியோடைய லக்னங்கள் என்ன, ராசிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா கடகம், சிம்மம், மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம். ஒண்ணு குரு அணியில விழுந்திருக்கு, ராசி குரு அணியில விழுந்திருக்கு, லக்னம் சுக்கிர அணியில விழுந்திருக்குன்னா மேனேஜபிள். லக்னம் வந்து ராசி வந்து சுக்கிர அணியில விழுந்திருக்கு, லக்னம் வந்து பாத்தீங்கன்னா குரு அணியில விழுந்திருந்தாலும் அதுவும் ஓரளவுக்கு மேனேஜபிள். ஆனால் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா குரு அணியில வரும்போது சின்ன வயசுல தசை வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கும். சரி, இப்போ 30 வயசுக்குள்ள 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிர தசை பேசிக்கா மிகப்பெரிய யோகத்தை செய்யும். இந்த உலகத்துல 80% மக்களுக்கு 30 வயசுக்கு மேல வருகின்ற சுக்கிர தசை யோகத்தை செய்யும். ஏனென்றால் அவரு நல்ல லக்ஸரியை கொடுப்பாரு, வீடு கொடுப்பாரு, வாகனம் கொடுப்பாரு, கார் கொடுப்பாரு, லக்ஸரியான பைக்கு கொடுப்பாரு, லக்ஸரியான வாகனம் கொடுப்பாரு, லக்ஸரியான பாத்ரூம்.
இந்த உலகத்துல லக்ஸரியான பாத்ரூம் யூஸ் பண்றது இந்த உலகத்துல ஜஸ்ட் ஒரு 3% பேர் தான். இந்த சினிமா தியேட்டர்ல எல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி அவங்க வீட்டுல ரொம்ப ஆடம்பரமா வந்து இதெல்லாம் யூஸ் பண்றது இந்த உலகத்துல 100% 800 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா ஜஸ்ட் 3% தான் அந்த மாதிரி லக்ஸரியான பெட்ரூமு, லக்ஸரியான பாத்ரூமு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய நபர். இந்த சுக்கிரதசை வரும்போது அந்த அளவுக்கு பணம் சம்பாரிச்சு அதை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னு வைங்க, உங்க பசங்க, உங்களுக்கு பசங்க பிறக்கிறாங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணோ இல்ல ஒரு பையனோ பிறக்கிறாங்க, அவங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி உச்சம் நீச்ச பங்கமாக இருந்தா நீங்க சம்பாதிப்பீங்க. நீங்க சம்பாரிச்சு அவங்களுக்கு சொகுசான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பீங்க. இது வரைக்கும் எந்த புக்ல இல்லாததை நான் சொல்றேன், எந்த புக்லயுமே இல்லை, என்னுடைய அனுபவத்துல ஏகப்பட்ட ஜாதகம் பார்த்ததால நான் சொல்றேன். இப்போ சின்ன வயசுல சுக்கிரதசை வரக்கூடாதுன்னு சொன்னேன். 25 வயசுக்குள்ள இருக்கிற பசங்களுக்கு சுக்கிரதசை வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா 25 வயசுக்குள்ள பசங்களுக்கு சுக்கிரதசை வரும்போது அப்பா வீடு கட்டுவார், அப்பா கார் வாங்குவார், அப்பா பைக் வாங்குவார், அப்பா நிலம் வாங்குவார், அப்பா பிளாட் வாங்குவார், அப்பா சொத்து வாங்குவார். செக் பண்ணி பாருங்க. உங்க பசங்களுக்கு சின்ன வயசு சுக்கிரதசை போயின்னு இருக்குதுன்னு வைங்க, அப்பா வாங்குவார். அதை இப்ப சொன்னேன். ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, உங்களுக்கு பசங்க, உங்களோட பசங்களோட ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாரு, இல்ல சுக்கிரன் அவங்களுக்கு யோகராக இருக்கிறாரு, உங்க அவங்களோட லக்னத்துக்கு யோகரா இருக்கிறாரு, ராசிக்கு யோகரா இருக்கிறாருன்னு வைங்க. அவங்களுக்கு அப்படி இருந்தாலே நீங்க வசதியா இருப்பீங்க. ஏன்னா அவங்க வசதியா இருக்கிறதுக்காக நீங்க சம்பாதிப்பீங்க. நீங்க சம்பாதிச்சாதானே அவங்களுக்கு அவங்கள கார்ல கூட்டின்னு போக முடியும், அவங்க ரூமுக்கு தனியா ரூம் கொடுக்க முடியும், ஏசி போட முடியும், ஐபோன் வாங்க கொடுக்க முடியும், நல்லா லக்ஸரியா சூப்பரா செலவு பண்ணி கல்யாணம் பண்ண முடியும். அதுதான் உங்களுக்கு பசங்க யோக ஜாதகத்தில் பிறந்துட்டாலே உங்க ஜாதகம் கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் உங்க பசங்க சந்தோஷமா லக்ஸரியா வாழணுன்றதுக்காக நீங்க சம்பாதிப்பீங்க. புரியுதுங்களா? இதுதாங்க கான்செப்ட். இந்த மாதிரி இந்த சின்ன வயசுல வருகின்ற சுக்கிரதசை கெடுபலனை செய்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான காரு, வாகனம், இந்த மாதிரி அப்பா வந்து சில யோகங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை நான் பாக்குறேன். அவங்க அனுபவிக்கலனாலும் இப்ப 25 வயசுக்குள்ள யாராச்சும் கல்யாணம் பண்றாங்களா? பண்றது இல்லை. அது வந்து ரொம்ப ரேர், 100ல ஒரு 2 நடக்கும். ஆனா அப்பாவுக்கு சில யோகங்கள் நடக்கிறது, அம்மாவுக்கு சில யோகங்கள் நடக்கிறது, அப்பா கொஞ்சம் ஜாலியா இருக்கிறது, அம்மா கொஞ்சம் ஜாலியா இருக்கிறத நம்ம பாக்குறோம். ரைட்டுங்களா? 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிரதசை, நீங்க சுக்கிராணியில பிறந்திருந்தீங்கன்னா, சுக்கிராணி லக்னத்துல சுக்கிராணி ராசியில பிறந்திருந்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை செய்யும்.
அந்த 20 வருஷங்க சுக்கிர தசை இருக்கிறதுலயே பெரிய தசை சுக்கிர தசை, இருக்கிறதுலயே ஹை லெவல் தசை. இந்த 20 வருஷமும் மிகப்பெரிய நன்மை நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த 20 வருஷத்துல 6 வீடு கட்டினவங்க, 6 நிலம் வாங்கினவங்க, 4 கார் வாங்கினவங்களாம் நமக்கு நல்லா தெரியும். இந்த யாருக்கு இந்த சுக்கிர தசை வருதோ அவங்க தான் இந்த அல்ட்ரா லக்ஸரி கார், இந்த ரோல்ஸ் ராயல். நம்ம விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் அவரோட சுக்கிர தசையில தான் இந்த ரோல்ஸ் ராயல் எல்லாம் வாங்கினாரு. பெரிய பெரிய இந்த ஃபெராரி வாங்குறது, லம்போகினி வாங்குறது. வெளிநாட்டுல ஒரு பொண்ணு கிளைண்ட், ஜஸ்ட் ஒரு 30 வயசு தான் இருக்கும், ஃபெராரி சுக்கிரதசை அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணுக்கு சுக்கிரன் 5ல இருப்பார். எந்த பாப கிரகங்களும் அந்த பொண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் பார்க்க மாட்டாங்க. பேசிக்கா சுக்கிரனோட சனி சேரக்கூடாதுங்க. ஆனா ரொம்ப லக்ஸரியா இருப்பாங்க, ரொம்ப வாழ்க்கையில ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. சில கசப்பான அனுபவங்கள் ஏற்படும். ஆனா அவங்க வாழ்க்கை அது ஏற்படுறதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளியே எதுவும் தெரியாது. ஆனா வாழ்க்கையை செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. பேசிக்கா சுக்கிரன் சனியோட சேரக்கூடாது, செவ்வாயோட சேரக்கூடாது, ராகுவோட சேரக்கூடாது, கேதுவோடையும் சேரக்கூடாது, கேதுவோடையும் சேரக்கூடாது. ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, சினிமால இருக்கிறவங்க, அதாவது ஒரு ஜோதிடர் சுக்கிரனோட கேது சேர்றது மிகப்பெரிய யோகம்னு அவரு சொல்லி இருக்கிறார் போல இருக்குது. அது வந்து என்கிட்ட கேட்டாங்க. அது என்ன யோகத்தை செய்யும்னு நான் அவர்கிட்டயே கேட்டேன். சினிமால மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும்னு சொன்னாங்க. சினிமானா என்னன்னு உங்களுக்கே தெரியும். சினிமால என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். புரியுதுங்களா? ஒரு பொண்ணு சினிமாக்கு போகுது, எப்படி இருக்கும்? ஒரு பையன் சினிமாக்கு போறான், எப்படி இருக்கும்? அந்த அதுக்குள்ள இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அதனாலதான் சுக்கிரனோட கேது சேரக்கூடாதுன்றோம். சுக்கிரனோட ராகு சேர்ந்தாலும் மிகப்பெரிய நன்மையை செய்யும், ஆனா மோசமான சில அனுபவங்களை செய்யும். சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்தாலும் மிகப்பெரிய நன்மைகள், பூமி லாபத்தெல்லாம் சூப்பரா கொடுக்கும். இந்த பெரிய பெரிய ஊர்ல இந்த பெரிய பெரிய பில்டிங் கட்டுறவங்க எல்லாம் சுக்கிரன் கேது சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கும். சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கிறவங்க பெரிய பெரிய பிசினஸ், பெரிய பெரிய விஷயங்களை அவங்களால பண்ண முடியும். சுக்கிரன் சனி சேர்றதும் மிகப்பெரிய தொழில் யோகம். ஆனா அவங்க வாழ்க்கையில, பர்சனல் வாழ்க்கையில சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பேச முடியாது. வெளியே இருந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமா சூப்பரா இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்கும். சுக்கிரனோட கேது சேர்ந்தாலும் சினிமா துறையில நல்ல இது கொடுப்பாரு. சுக்கிரனோட ராகு சேர்ந்தாலும் சினிமா துறையில நல்லா கொடுப்பாரு. ஆனா அந்த சினிமா துறை என்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கா பேசிக்கா என்னன்னு தெரியும். அதனாலதான் அது நல்லது இல்லைன்னு சொல்றோம். சுக்கிரனோட எந்த பாப கிரகங்களும் சேரக்கூடாது.
அவர் தனிமையாக சூப்பரா இருக்கணும். அவர் வந்து சுக்கிரன் வந்து ஒரு வயசுக்கு வந்த ஒரு பெண் மாதிரி, எந்த கிரகங்களோட டச்சிங்ல இருக்கக்கூடாது, பார்வையிலையும் இருக்கக்கூடாது, சேர்க்கையிலையும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தசை வந்ததுன்னா அந்த தசை அப்படியே மேல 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 கொண்டு போயிடும். அதே சமயத்துல நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு 40 வயசுல வராரு ஜாதகம் பார்க்க வராரு, 50 வயசுல ஜாதகம் பார்க்க வராருன்னு வைங்களேன், சுக்கிரதசை மிகப்பெரிய யோகத்தை செய்யும்னு எங்க ஊர்ல சொல்றாங்க. எனக்கு அந்த சுக்கிரதசை கடனை தான் கொடுத்துருக்கு, பிரச்சனையை தான் கொடுத்துருக்கு, வம்பு வழக்கை தான் கொடுத்துருக்கு. உங்க லக்னத்துக்கு அவர் யோகரான்றது தான் முக்கியமான பாயிண்ட். மீன லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் மிகப்பெரிய அவயோகர். கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் அவர் அவயோகர். மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து மிகப்பெரிய அவயோகத்தையும் செய்வாரு, மத்தியமமான கெடுபலனையும் செய்வார். சோ குரு அணி லக்னங்கள்ல ராசிகள்ல பிறக்கும் போது நீங்க குரு அணி லக்னத்திலையும் பிறந்திருக்கிறீங்க, குரு அணி ராசிலையும் பிறந்திருக்கிறீங்க. அப்போ 30 வயசுக்கு மேல சுக்கிரதசை வந்தாலும் அது கொஞ்சம் பாத்துக்கணும். சில பேர் குரு அணி லக்னத்துல பிறந்திருப்பாங்க, ராசியில பிறந்திருப்பாங்க, ஆனா நல்ல இடத்துல உட்காந்துருப்பாங்க, 10 11ல உட்காந்துருப்பாங்க, திரிகோணத்துல உட்காந்துருப்பாங்க, கேந்திரத்துல உட்காந்துருப்பாங்க. அது தப்பு கிடையாது, அப்போ நற்பலனை செய்யும். ஜோதிடத்துல ஒரு தசை ஒரு ஜாதகத்தை பார்க்காம இங்க உக்காந்துகிட்டு வீடியோல இது நல்லது செய்யும் கெட்டது செய்யும் சொல்லவே முடியாது. அந்த தனிப்பட்ட ஜாதகத்துல அவர் என்ன லக்னம், என்ன ராசி, அவருக்கு சுக்கிரன் என்ன வலுல இருக்கிறாரு, எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, யார் யார் பாக்குறாரு, என்ன சாரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. சுக்கிரன் சனியோட சாரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, ராகுவோட சாரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, 8ஆம் அதிபதியோட சாரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, 6ஆம் அதிபதியோட சாரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, 12ஆம் அதிபதியோட சாரத்துல உட்கார்ந்து கெட்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல அதிகம் இந்த ஜெனரேஷன்ல 2026ல அதிகமாக பாதிக்கப்படுவது இந்த காமம் சம்பந்தமான விஷயம் தான். ஆனா வெளிப்படையா பேச முடியாது. மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவது, அதிகமாக குற்றங்கள் நடப்பது, அதிகமாக அவமானங்களை மனதுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கின்னு பிரச்சனைகளை சந்திப்பது, கணவரோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு மனைவிக்கு தெரியாது, மனைவியோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு கணவர். சுக்கிரன் வந்து இருக்கிறதுலயே ஒரு டேஞ்சரான ஒரு கிரகம், மிகப்பெரிய சுபகிரகம். அவரு சில பேருக்கு மிகப்பெரிய டேஞ்சராகவும் வருவார், ஹை வோல்டேஜாகவும் வருவார், அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. இதெல்லாம் இறைவன்லாம் எப்படிதான் இதெல்லாம் செட் பண்ணாரு, எப்படிலாம் பண்ணாரு, இதெல்லாம் வந்து அதுதான் இறைவனுடைய மகத்துவமே அதுதான். சரிங்களா? சோ வந்து இந்த சுக்கிர தசை பேசிக்கா 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வர்றது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சார் எனக்கு 60 வயசுக்கு மேல வருது சார், என்ன பண்ணும்? நன்மையை செய்யும். 60 வயசுல என்ன நன்மை நடக்குமோ அதுதான் செய்யும். 60, 65 வயசுல கல்யாணம் ஆகுமா? 65 வயசுல தாம்பத்தியம் சூப்பரா இருக்கும்னு சொல்ல முடியுமா? 60 வயசுக்கு மேல வருகின்ற சுக்கிர தசை வீடு வாகனத்தை கொடுக்கும், வெளிநாட்டுக்கு போக வைக்கும், சுற்றுலா போக வைக்கும், சொகுசா வாழ வைக்கும், நிம்மதியா வாழ வைக்கும். காலையில எழுந்தோமா, காஃபி சாப்பிட்டோமா, பேப்பர் படிச்சோமா, அழகா 4 இட்லியை சாப்பிட்டோமா, நிம்மதியா ஒரு வாழ்க்கையே கொடுக்கும், வெளிநாட்டு வாழ்க்கையே கொடுக்கும். உங்க பசங்கள்லாம் வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா வெளிநாட்டுல போய் வாழுவீங்க, தோட்டம் துறவுல போய் வாழுவீங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு அவர் யோகராக இருந்தா ஜாலியா ப்ராப்பர்ட்டி வாங்குறது, விற்கிறது, டிரான்சாக்ஷன் பண்றது. 60 வயசுக்கு மேலேயும் சுக்கிரதசை காசு கொடுக்கும். நீங்க ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா செய்யக்கூடிய சில டிரான்சாக்ஷன்ல உங்களுக்கு பெரிய காசு கொடுக்கும். இந்த மாதிரி வயதுக்கு ஏத்த மாதிரி தசைகள் வேலை செய்யும். பிளஸ் வந்து வயதுக்கு ஏத்த மாதிரியும் வேலை செய்யும். அது உங்க ஜாதகத்துல அவர் யோகரா இருக்கிறாரான்றதை பார்த்தும் வேலை செய்யும், ராசிக்கு எப்படி இருக்கிறாருன்றதை பார்த்தும் வேலை செய்யும், அவர் எங்க உக்காந்துன்னு இருக்கிறாருன்றதை பார்த்தும் வேலை செய்யும், யாரோட இணைஞ்சிருக்கிறாருன்றதை பொறுத்தும் வேலை செய்யும், யாரோட பார்வையில இருக்கிறாருன்றதை பொறுத்தும் வேலை செய்யும், நவாம்சத்துல எங்க இருக்கிறாருன்றதையும் பார்க்கணும், பாவத்துல எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும், சாரத்துல எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். எல்லாம் சேர்ந்துதான் ஒரு ஜாதகத்துல நம்ம பலன் எடுக்க முடியும். இந்த பதிவுல 25 வயசுக்குள்ள வருகின்ற சுக்கிரதசை என்ன பலனை செய்யும்ன்றதை பார்த்தோம், சுக்கிரனை பத்தி பார்த்தோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.